அதாவது எடப்பாடி பழனிசாமி துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணனை வாழ்த்துறதுக்கு போறேன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. வழக்கமாக அதிமுககாரங்க எல்லாருமே இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு போவாங்க. பெரும்பாலும் AmitShah வை தான் பார்க்க போறாங்க. AmitShah வோட சந்தித்த பிறகு இப்போ கடந்த 10 நாளில் AIADMK பாஜக கூட்டணி ஏற்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், அது கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா AIADMK பொறுத்தவரை இப்போ அந்த பாஜக AIADMK பாஜக கூட்டணி அமைச்ச பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற பிரச்சாரங்களில் மக்கள் கூட்டம் நல்ல எழுச்சியோடு வருது. அந்த கூட்டணி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது தான் ஓபிஎஸ் தினகரன்லாம் வெளியே வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ Sengottaiyan வந்துட்டார். Sengottaiyan வந்தாருன்னா உள்ளேருந்தே கலகம் பண்ணலான்னு பார்த்தாரு, வெளியே தூக்கி போட்டார் எடப்பாடி. ஆனால் Sengottaiyan வந்து அவரும் ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி போய் பார்த்தாரு. சாரி, AmitShah வை போய் பார்த்தார் டெல்லியில். ஆனால் அவரு போய் பார்த்தது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான சந்திப்பு இல்லை. ஏதோ நான் போகிற போக்கில் போய் ஒரு வணக்கம் போட்டுட்டு பொண்ணாக்குங்கன்னு சொல்லிட்டு வந்தாருன்னா எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து AIADMK விட்டு நீக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவரை கூட்டணியை சேர்ந்த AmitShah வந்து எப்படி சந்திக்கலாங்கிற ஒரு கேள்வி அவங்க AIADMK மத்தியில் வெளியே சொல்லாட்டாலும் அவங்க கேட்குறாங்க. இந்த நிலைமையில இப்போ AmitShah ட்ட போய் இப்போ எடப்பாடி போகும்போது அவர் பஞ்சாயத்து, ஏன்னா ஏற்கனவே கூட்டணி தலைவர் அவர் தான் பண்ணியாச்சு. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அந்த இதுவரை இல்லாத அளவுக்கு அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படுறாரு. ஏன்னா இன்னைக்கு அண்ணா பிறந்த நாளுக்கு நயினார் நாகேந்திரன் வாழ்த்து பார்த்தா நீங்க தெரியும், அதிமுக காரனை விட ரொம்ப இதாக அண்ணாவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, பார்த்தா தெரியும் நீங்க. அந்த அளவுக்கு அவர் ஒரு AIADMK மாதிரி செயல்பட்டு அந்த கூட்டணியை கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த டைம்ல Sengottaiyan பிரச்சனை வரும்போது அநேகமாக BJP வந்து AmitShah விட்டு பஞ்சாயத்து போனால் ஒன்று Sengottaiyan ஐ பேசாமல் இருங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் தான் நாளைக்கு BJP வந்து இந்த கூட்டணியில் ஏதாவது ஆதாயம் பெறுனா கூட நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்பவுமே Sengottaiyan வெளியே வந்த பிறகு இவன் கூட்டணி ஜெயிச்சா கூட வேற வாய்ப்புகளுக்கு இடம் இல்லை. ஏன்னா AIADMK கட்சிங்கிறது இன்னைக்கு முழுக்க முழுக்க எடப்பாடி கண்ட்ரோல் வந்தாச்சு. அவருக்கு ஆதரவாக கோர்ட்டு தீர்ப்புகளும் அவருக்கு ஆதரவாக தான் வந்துகிட்டே இருக்கு. இன்னமும் ரெட்டையில குழப்பம் அதெல்லாம் இன்னும் பண்ணவே முடியாத சூழ்நிலை வந்துட்டு. இதனால இப்பவுமே அவங்க வந்து இப்போ வந்து இன்னும் 7-8 மாதம் தான் இருக்கு. இப்போ விஜய் வேற களத்துல வந்துட்டாரு. இந்த நிலைமை இதுக்கு பிறகு நீங்க இவங்க வந்து இன்னும் இந்த குழப்பத்தெல்லாம் நீடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து வெற்றி வாய்ப்பை பாதிக்கிறதுக்கு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால AmitShah வந்து கட்டாயமாக இந்த பிரச்சனைக்கு எடப்பாடி பார்க்கும்போது முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, என்ன சொல்லுவார், எப்படி முற்றுப்புள்ளி வைக்க முடியும்? Sengottaiyan அவர்களை உள்ள இருந்து பிரச்சனை ஆன பிறகும் Sengottaiyan ஐ சந்திக்கிறதுக்கு AmitShah டைம் கொடுத்திருக்காரு. AmitShah அவர்களை நீங்க அலுவல் ரீதியா பார்க்கலைன்னா கூட அவர் டைம் வாங்குறது கஷ்டம் இல்ல சார்?
இல்லை, அலுவல் ரீதியாக பார்க்காட்டா கூட பார்த்துருக்காரு. ஆனாலும் அடுத்த கட்சியில வந்து நேரடியாக ஒரு வந்து இந்த இன்னொரு கட்சி தலைவர் வந்து தலையிட்டு பண்ண முடியாது. AIADMK வில் அந்த அளவுக்கு விடுவாங்களான்னு தெரியும்.
ஓபிஎஸ் சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்காத AmitShah Sengottaiyan ஐ பார்க்கறதுக்கு நேரம் கொடுத்திருக்காரு, அப்படி நம்ம எடுத்துக்கலாமே.
இல்லை, ஒருவேளை இப்படி கொடுத்துருக்காரு. ஆனால் அவர்கிட்ட என்ன சொன்னார் நமக்கு தெரியல. ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு Sengottaiyan உடைய செயல்பாடு ஒன்றும் பெரிய ஒன்றும் பரபரப்பாக இல்லையே. போயிட்டு வந்த பிறகு அவர் வந்து ஒன்றிணைன்னு ஒன்று நேற்று 10 நாள் கடி இன்னோட முடிஞ்சு போச்சு. இன்னும் 30 நாள் இன்னும் இப்போ இன்னைக்கு என்ன சொல்றாரு, 30 நாளைக்குள்ள ஒன்றிணைவுன்னு சொல்றாரு. எடப்பாடி ஒரே போடா போட்டாரு. ஒருங்கிணைப்பு குழுன்னு போறதெல்லாம் ரோட்ல போற வரவெல்லாம் குழுவும் கிடையாங்கிற மாதிரி புகழேந்தி சொல்லும் போது பதில் சொல்லிட்டார். ஏன்னா அவரை பொறுத்தவரையில நீக்கப்பட்டவங்களும் அவர் குழுவாக கருதவில்லை, தனி நபர்களாக தான் எடப்பாடி கருது. அதனால அதை தான் அவர் AmitShah சொல்லுவாரு. AmitShah சொல்றது ஒண்ணுமே, ஒருவேளை இன்னும் Sengottaiyan கட்சி விட்டு நீக்கப்படலை, அதனால Sengottaiyan ஐ அணைச்சி செல்லுங்க அரவணைச்சுன்னு சொல்ல வழிய மற்ற 2 பேர் பத்தி பிரச்சனை வந்து அவரு AmitShah தலையிடுவாருன்னு இல்லை, அவங்களும் அதை கைவிட்டுருவாங்க தான் நான் நினைக்கிறேன். அவங்களெல்லாம் சேர்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இவர்கிட்ட வற்புறுத்துறதுக்கு, எடப்பாடிகிட்ட வற்புறுத்துறதுக்கு AmitShah வற்புறுத்த மாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். செங்கோட்டை விஷயத்துல வேணா நீங்க அவர் அரவணைச்சு போங்கன்னு சொல்லலாம். மற்றபடி மற்ற 2 பேர் விஷயத்துல அவர் அப்படி இல்லை. ஏன்னா இவ்வளவு நாளாவே அவங்களே யாரும் கண்டுகிட்ட மாதிரி தெரியல BJP. அப்படி இருக்கும்போது Sengottaiyan மட்டும் வேணா ஈரோட்டில் பிரச்சனை. ஏன்னா ஆனா எடப்பாடியை Sengottaiyan ஐயும் சேர்க்கக்கூடாங்கிறதுல
இப்போ எடப்பாடியுடைய டெல்லி செல்றாரு, AmitShah வை சந்திக்கிறாருன்னா இதை பற்றி மட்டும்தான் இருக்குமா, இல்ல வேற சில குழப்பங்களுக்கு தீர்வு காண்பதற்கு AmitShah சந்திக்க போறாரா?
இல்லை. டெல்லி போனா இன்னும் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு. செங்கோட்டையை மட்டும் இல்லை, இன்னும் அடுத்த சீட் ஷேரிங்லாம் இருக்குல்ல அவங்க கூட்டணியில.
என்ன பிரச்சனை?
இப்போ ஏற்கனவே நாங்கள் 50 சீட்டு கேட்போம், 60 சீட்டு கேட்போம்னு BJP சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சீட்டு ஷேரிங் இப்பவுமே இப்போ ஃபைனலைஸ் பண்ணி ஓரளவாவது யார் யாருக்கு இந்த தொகுதி என்னன்னு அவங்க பேசி ஆகணும். இப்பவுமே ஆரம்பிச்சா தான் அவங்க உண்டு. ஏன்னா தமிழ்நாடு தேர்தல் களங்கிறது எந்த காலத்துலையும் இல்லாத அளவுக்கு 8 மாதத்துக்கு முன்னாலே தேர்தலுக்கு ஊர் ஊராக போக ஆரம்பிச்சாங்க எல்லாரும். விஜய் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம், சிஎம் ஒரு பக்கம்னு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எந்த காலத்திலும் நடந்தது இல்லை. ஆனால் அதனால அவர் வந்து இப்போவே இவங்களும் AmitShah வை பொறுத்தவரை எனக்கு முன்னே தெரியும், வழக்கமாக AIADMK கடைசி தான் கூட்டணி போடுவாங்க. ஆனால் இந்த தடவை தான் முதல் தடவை சீக்கிரமாக முதல் 2 மாதம் முன்னாலே போட்டு கூட்டணி அறிவிச்சுட்டு போன காரணம் மக்கள் தொண்டர்கள் வந்து குழப்பம் அடைய மாட்டாங்க, அந்த கூட்டணி வெற்றியை நோக்கி தெளிவாக எப்பவுமே பிளான் பண்ணலாம் தான் AmitShah வந்து பண்ணார். அதுக்கு பிறகும் குழப்பம் பண்ணாங்க. அதனால தான் அவர் நாளைக்கு கூப்பிட்டு பேசுவார்னு நினைக்கிறேன். அநேகமாக ஒன்று ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். ஒன்று Sengottaiyan ஐ அரவணைச்சு உள்ளே வச்சுக்கிடுங்க, இல்லாட்டா அவரே விட்டுருவார். எடப்பாடி சொல்படியே இடம் விட்டுட்டு கூட்டணி பலப்படுத்தி மற்ற பண்ணிடலான்னு சொல்லுவார்.
கூட்டணிய வலிமைப்படுத்துறது.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இருக்க மாதிரி BJP கூட்டணி அப்பாட்டு போய்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் நல்லா
இல்ல, என்டிஏல இருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வெளியில போனதை பற்றி AmitShah பேசணும் அப்படின்னு எடப்பாடி அழைத்திருப்பாரா? இல்ல இது சார்ந்த விளக்கம் கொடுக்கறதுக்கு EPS போறாரா?
என்டிஏல தினகரனுக்கோ ஓபிஎஸ் பத்தி பேசினாக்கோ எடப்பாடி வந்து அவரு, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்க்க இல்லைன்னு சொல்லி திட்டவட்டமா இருக்காரு. ஒண்ணு.
இல்ல சார், கன்சால்டேட்டடா அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஓட்டு இருக்கு. ஆனா வெற்றி அப்படின்னு வரும்போது AmitShah வுடைய கால்குலேஷன்ல ஒவ்வொரு கட்சிகளுடைய வாக்கு முக்கியம் இல்ல வெற்றிக்கு, முழுமையான வெற்றிக்கு.
அதுல வந்து நீங்க தினகரனுடைய கடந்த இதுல தேர்தலில் அவரால் 20 மேல தொகுதி வந்து AIADMK பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ கள நிலவரம் மாறி இருக்கு. எங்க பகுதியிலேயே கொஞ்சம் பேர் தாவக்காவுக்கு போயிட்டாங்க, அவர் கட்சியில் இருந்தவங்க. இந்த மாதிரி ஓட்டு ஒவ்வொரு ஸ்பிளிட் ஆகுது. அதனால பழைய மாதிரியே அந்த 20 தொகுதியே இன்னும் சொல்லிட்டு இருக்க முடியாது அவர். இன்னொன்னு, இந்த தினகரனும் ஓபிஎஸ் போன காரணம் யாரு? எடப்பாடியா? அவங்க ரெண்டு பேருமே வெளியே வந்து யாரை சொல்றாங்க? அண்ணாமலை இவரு நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது வேற பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதனால அது அவரு BJP யில செய்ய வேண்டிய பஞ்சாயத்து. எடப்பாடிட்டா வந்து Sengottaiyan மட்டும்தான் பேச முடியும் AmitShah.
சரி, இப்போ AmitShah க்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும், வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படின்னு. இல்ல 2026 வேண்டாம், 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா அண்ணாமலை போன்றவர் தான் சொல்றாங்க, ஏன்னா தங்களுடைய கணக்கு அப்படிங்கிறது 2031 தான், 26ல அவங்க மையம் கொள்ளல. அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் பேசுவாரா? தொடர்ந்து பாஜகவினர் 2026 தேர்தல் தங்களுக்கு முக்கியம் அல்ல அப்படிங்கிற ஒரு பரப்புரைய மேற்கொள்றாங்க அப்படின்னு.
இல்லை, ஏற்கனவே குருமூர்த்தி அவர்கள் பேட்டி கொடுக்கும்போதே சொல்லிட்டார், 2026 எங்கள் இலக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். மற்றபடி அவர் லோக்கல் உள் கட்சி பிரச்சனை அது நம்ம பேச வேண்டாம். ஆனால் AmitShah வோட போன எலெக்ஷனுக்கு என்ன சொன்னாங்க, நாங்கள் எப்படியா ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவோம்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு தான் பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டாயிரம் இடம் வர முடியல, ADMK தான் இருந்துச்சு. இப்போ ஏடிஎம்கேயும் மூணாவது இடமும் ரெண்டாவது இடமும் சேர்ந்துட்டாங்க. இதனால வெற்றி முதலிடம் வந்துடலாங்கிற ஒரு அவங்க வெற்றி பெற்றலான்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால இப்போதைக்கு அவங்க எடப்பாடியை ஒத்துக்கிட்டாச்சு. இனிமே அவங்க ஆட்சி 2026 இலக்குங்களை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் கணிசமாக சீட்டு வாங்கி ஒரு எதிர்கட்சியாவது அமரணும், அதுக்கு அவங்க ஒரு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு 50 60 சீட்டு கிடைச்சாச்சு, 50 சீட்டு கிடைச்சாச்சுன்னா பெரிய வெற்றி தானே அது, எதிர்கட்சி ஆயிடலாம். இப்போ நாளைக்கு அதுக்கு பிறகு வேண்டாம், தேர்தலுக்கு பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு ஏடிஎம்கேல அடுத்த இப்போ பண்ற மாதிரி அடுத்த மாதிரி ஏதாவது பிளவுகள் வந்துச்சுன்னா அந்த டைம்ல பார்க்கலாம். ஆனா நீங்க தேர்தல் வெற்றி வந்தாச்சுன்னா எடப்பாடியோட கை இன்னும் உயர்ந்துரும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அதனால AmitShah அந்த இது எப்படி பண்ணுவான்னு தெரியல.